விடியல் தந்த ஊராட்சி மன்ற தலைவர் பொதுமக்கள் பாராட்டு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்டது மகிபாலன்பட்டி ஊராட்சி. இந்த மகிபாலன்பட்டி ஊராட்சியானது மகிபாலன்பட்டி, மருத்துவக்குடிப்பட்டி, நெல்மேனிப்பட்டி, சாலைப்பட்டி ஆகிய கிராமங்களை உள்ளடக்கியது. கடந்த 2019 நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்று இந்த ஊராட்சி மன்றத்தின் தலைவராக ஜனவரி 2025 பாஸ்கரன் தேர்வு செய்யப்பட்டார். அன்றிலிருந்து இக்கிராமத்தின் வளர்ச்சிக்காக இவர் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்துள்ளார். கொரோனா காலத்தில் இந்த ஊராட்சிக்கு 4 முறை நிவாரணங்கள் வழங்கியதோடு அரிசி, பருப்பு, காய்கறிகள் உள்ளிட்ட அடிப்படை தேவைகளையும் வழங்கி மக்களுக்கு பேருதவி புரிந்தார். 5 வாட்டர் டேங்க், 6 தண்ணீர் போர், பேவர் பிளாக் சாலை, சிமெண்ட் சாலை உள்ளிட்ட சாலைகள் கிராமங்கள் தோறும் அமைக்கப்பட்டுள்ளது. லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை 4 கிராமங்களிலும் நட்டு சாதனை புரிந்து பல்வேறு ஊராட்சி மன்ற தலைவருக்கு முன்னோடியாக திகழ்ந்தார். மேலும் பல்லாயிரக்கணக்கான பனை விதைகளை நட்டு வைத்து முன்னாள் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஜெயகாந்தனால் பாராட்டப்பட்டவர். கிராமங்களின் சாலையோரங்களில் உள்ள அனைத்து மின் கம்பங்களிலும் மின்விளக்கு அமைத்து இருளான சாலையை வெளிச்சமிட்டு விடியல் ஆட்சியை தந்தவர் ஊராட்சி மன்ற தலைவர் என கிராம மக்கள் புகழாரம் சூட்டினர். அதோடு மகிபாலன்பட்டி ஊராட்சியை முன்மாதிரியான ஊராட்சி, சாதிய பாகுபாடு இல்லாத ஊராட்சி, பாலின குற்றங்கள் நடைபெறாத ஊராட்சி என சிறப்புமிக்க ஊராட்சியாக விளங்க வைத்துள்ளார். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற சமத்துவ வரிகளை தந்த கணியன் பூங்குன்றனாருக்கு நினைவு தூண் எழுப்பி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு அனைவரின் நன்மதிப்பையும் பெற்றார். இப்படிப்பட்ட புகழ்மிக்க ஊராட்சி மன்ற தலைவர் பாஸ்கரனுக்கு கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து பாராட்டு விழா நடத்த முடிவு செய்தனர். அதன்படி நேற்று முன்தினம் மாலையில் நடைபெற்ற ஊராட்சி மன்ற தலைவருக்கு பாராட்டு விழாவில் விடியல் தந்த ஊராட்சி மன்ற தலைவர் என்றும், மக்களின் குறைகளை போக்கிய ஊராட்சி மன்ற தலைவர் என்றும், நிரந்தர ஊராட்சி மன்ற தலைவர் என்றும் அழைத்து பொதுமக்கள் புகழாரம் சூட்டினர். மகிபாலன்பட்டி இளங்கோ தலைமையில் ஏகப்ப செட்டியார் முன்னிலையில் நடைபெற்ற இந்த பாராட்டு விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக பூங்குன்ற நாட்டு கணக்குப்பிள்ளை ராஜாராம், கிராம பொதுமக்கள், ஊரார்கள், நகரத்தார்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் சேகர் வரவேற்புரை நிகழ்த்தினார். வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலர் சிவனேஸ்வரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் பாஸ்கரன் நன்றி தெரிவித்தார். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் ஊராட்சி மன்ற தலைவர் பாஸ்கரனுக்கு பொன்னாடை அணிவித்து மகிழ்ந்தனர். இந்த பாராட்டு விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஆ அணிங்கக்கா.
மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 5 ஆண்டு காலங்களில் பணி நிறைவு விழாவை மிக சீரும் சிறப்புமாக நடத்த ஏற்பாடு செய்த மனிதரில் புனிதர் மானாவேனா வெங்கடாசலம் யாதவ் ஐயா அவர்கள் புதல்வர் என் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் இளங்கோ அவர்களை இருகையை கூப்பி வணங்கி வரவேற்கிறேன்.
அதே போன்று என்னுடைய எல்லா பணிகளிலும் எல்லா நிகழ்வுகளிலும் எனக்கு மிகவும் ஒத்துழைப்போடு செய்து கொடுத்த நகரத்தார் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அருமை ஏகப்ப செட்டியார் அவர்களை நன்றி அடைந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று என்னுடைய ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சேகரண்ணன் அவர்கள் மற்றும் வார்டு உறுப்பினர் அவர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் அனைவரையும் மீண்டும் மீண்டும் வணங்கி உங்கள் பாதங்கள் தொட்டு அன்போடு நன்றி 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 என்று எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
டக்கு டக்குன்னு எழுதுங்கண்ணே. போத்தி கௌரவிக்கப்படுகிறது. அதுக்கடுத்து வாப்பா வார்டு உறுப்பினர் வாங்க.
வார்டு உறுப்பினர் தூத்துக்குடிப்பட்டி 4வது வார்டு
மருத்துவ குடிப்பட்டி அவன் பேர் என்ன?
ராஜு
ராஜு அண்ணன் அவர்கள். ராஜு அண்ணன் அவருக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
கோவிந்தராஜ ஐயர் போயிட்டார்.
அப்புறம்
6வது அண்ணி வாங்க.
அப்புறம் அப்போ அவங்களுக்கு பேர்
விஜயா போஸ்.
விஜயா போஸ் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்து அம்மா பழனியம்மாள் நாகு அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. ஸ்ரீதேவி ராஜாமணி, ஸ்ரீதேவி ராஜாமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. அதனால பேர் என்ன?
பக்கத்தில் பார்த்தா
ராதா சங்கிலி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. சங்கிலின்னு வச்சிருக்காங்க, உண்மையான பேரா பேரை மாற்றக்கூடாது. பொண்டாட்டி சொல்றது ராதா. நான் சொல் என்ன?
இன்னொன்று அங்கேயோட வச்சு எடுத்துக்கலாம் உங்களுக்கு. வீடியோ எடுக்கிறாரா? சரி, ரொம்ப நன்றி. அங்கே திரும்பிட்டா சரி, என்னைக்கு உறுதுணையா இருங்க. சரி, இந்த நண்பரை இருங்க போர்ப்படை. சரி, பாருங்க பிள்ளை பத்திரம். சரி, எங்க ரெண்டு?